அதே மலர்விழி ரொம்ப ஜாலியா பேசிட்டு போறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னு பேசிட்டு போறாங்க. அடிக்கலாமா? அடி வாங்குகின்ற பெண்கள் இருக்கிறீர்களா இல்லையா? குடும்பத்தில் அடிக்க அடி வாங்குகின்ற பெண்கள், அடிக்கிற ஆண்கள் இருக்கின்ற வரைக்கும் என்னங்க உங்களுக்கு கொண்டாட்டம்? வன்முறை என்னை துன்புறுத்துகிறது, அது என்னை அழ வைக்கிறது என்கிறாள் லிடியா காட்சா. வன்முறை தீராமல் இந்த வாழ்க்கையில் சாதாரண ஜோக்கா பேசிட்டு போறாங்க. இன்றைக்கு வாடா போடா என்று பேசுகிறார்கள் என்று மரியாதை நான் இப்படி கேட்கிறேங்க, ஓப்பனா கேட்கிறேன். இங்க நிறைய இந்த காரைக்கால்ல பார்த்த நிறைய இந்த போஸ்டர் கலாச்சாரம். கல்யாணத்துக்கு முன்னாலேயே ரிசப்ஷன், ரிசப்ஷனுக்கு முன்னாலேயே ஒரு ஷூட், வெட்டிங் ஷூட். அவ்வளவு நெருக்கமா நீங்கள் தேனிலவில் கூட இருக்க முடியாதபடிக்கான நெருக்கத்தில் அந்த படங்களை போடுகிறீர்களே, இது கலாச்சாரத்திற்கான போதாமையா இல்லை கொண்டாட்டமா? திருமணம் நடந்து முடிந்ததற்கு பிறகு நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்கின்ற அங்கீகாரத்திற்கு பெயர் தானே திருமணம். அதற்கு முன்னால் அவ்வளவு பெரிய போஸ்டர் போடுறதுக்கு உங்களுக்கு எந்த கலாச்சார அமைப்பு, பண்பாட்டு அமைப்பு உங்களுக்கு அதிகாரம் தந்தது? இதை கேட்பதற்கு ஆள் இல்லை என்றால் இந்த கலாச்சாரம் இன்னும் திண்டாட்டத்தில் இருக்கிறது என்று நான் பேசாமல் எப்படி கொண்டாட்டம் என்று பேசுவது? ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த அம்மா சொல்லுச்சு, சண்டைனா அப்படிதான் பாருங்க, அமெரிக்காவுக்கு இப்பதான் போயிருக்க, கஷ்டப்படாத, சமாதானம் போயிடு, சமாதானம் போறதை பத்தி இருக்கட்டும், இந்த டெட் பாடி என்ன பண்றதுன்னு சொல்லுச்சு அந்த பொண்ணு. சண்டை அப்படிதான் போய் நிக்குது, சண்டை டிவோர்ஸ்ல தான் போய் நிக்குது, சண்டை மரணத்தில் தற்கொலையில் போய் நிற்கின்ற பொழுது என்ன கலாச்சாரத்தினுடைய திண்டாட்டம் இங்கே இருக்கிறது? உறவுகளினுடைய திண்டாட்டம் இருக்கிறது, சம்பாத்தியத்தின் திண்டாட்டம் இருக்கிறது. வாழ்க்கை அடிப்படையில் நீங்கள் கொண்டாட்டம் என்றால் அது ஏதோ ஒரு வேளை வந்து போகின்ற மின்னல் கீற்றுதான். முழுமையான வானம் என்பது இன்னும் திண்டாட்டமாகத்தான் இருக்கிறது.
முடிஞ்சு போச்சு. நாங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான ஹோட்டலுக்கு நெட்டு வந்து சண்டை வரும். அவன்கிட்ட நான் அடிச்சு பாக்குறேன், ஊடுருவுதா பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஊடுருவதுக்கு என்னன்னு அவளுக்கு புரியாது. அவர் இங்கிலீஷ் மீடியம் படிச்சவ. ஊடுருவதுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் தமிழ் மீடியம் படிச்சவன். என்ன பண்ண, எதுக்கு பிரச்சனை அப்படின்னு போட்டு லைட் எல்லாம் போட்டேன். ஆனா ஒண்ணுங்க பிரச்சனை தான். ஆனா ஒண்ணு, அந்த 2 நாள் நான் இருந்த வரையும் ஒரு வெள்ளை வேஷ்டிய நம்ம வள்ளலார் மாதிரி கண்டுபிடிக்க முடியாது. வேற வழி இல்லைங்க. வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். அதனால அந்த பிரச்சனையை நீங்க பாசிட்டிவா பார்த்துட்டீங்கன்னா வாழ்க்கை உங்களுடையது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
எனக்கு முன்னால் பேசிய Mohanasundaram அவர்கள் எவ்வளவு இயல்பாகவும் எவ்வளவு நகைச்சுவையாகவும் பேசினார் என்பதனை நாங்கள் எல்லோரும் கவனித்துக் கொண்டிருந்தோம். நானும் சிரித்துக் கொண்டிருந்தேன். ஒரு வள்ளலாராக ஒரு குடும்பத்தில் ஒரு மனிதரால் வாழ்ந்துவிட முடியும் என்று சொன்னால் அவரை எதிர்த்து என்ன பேசுவது?
அந்த மகிழ்ச்சிக்காகவே அவரை நான் என்னுடைய வாதத்திற்கான எதிராளியாகவே கருதாமல் இன்றைக்கு மனதால் அவரை வாழ்த்தி அவரை நான் விட்டு விடுகிறேன். இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல பேசினாங்க, அந்த அம்மா குவா குவான்னு கத்துச்சு. ஏதோ கொண்டாட்டம் தான் பேசுதுன்னு பார்த்தேன். முழுக்க திண்டாட்டத்தை சொல்லிட்டு கொண்டாட்டம் அப்படின்னு பேசிட்டு உட்கார்ந்துருக்காங்க அந்த அம்மா. இந்த ஐயா இருக்கிறாருல்ல, இந்த ஐயா மேல எனக்கு எப்பவுமே ஒரு கடுமையான ஒரு விமர்சனம் உண்டு. பேசிவிடவே முடியாத விஷயங்களை கூட ஜோக்கா பேசிட்டு போயிருவாருங்க. எவ்வளவு அநீதியா எவ்வளவு அநியாயமா இன்னைக்கு பேசினார் தெரியுமா? நீங்க முடிஞ்சா போட்டு பாருங்க, அவ்வளவு அநியாயமா பேசியிருக்கிறார். கொண்டாட்டத்திற்காகத்தான் வந்திருக்கிறோம், ஆனால் நாம் உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கை கொண்டாட்டமாக இருக்கிறதா? திண்டாட்டம்னா என்ன அர்த்தம்? எதிர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தவறாக அந்த சொல்லை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். திண்டாட்டம் என்றால் போதாமை என்ற அர்த்தம். போதல, பணம் மட்டுமல்ல, இன்றைக்கு எதையெல்லாம் போதவில்லை என்று நீங்க பட்டியல் போட்டு பாருங்க. இன்றைக்கு சூழல் சரியாக இருக்கிறதா? என் தாத்தா காலத்தில் இருந்த அந்த ஆரோக்கியம் இன்றைக்கு எனக்கு இருக்கிறதா? அந்த உணவு எனக்கு இருக்கிறதா? அந்த மருந்து எனக்கு இருக்கிறதா? அந்த மரியாதை எனக்கு இருக்கிறதா? எல்லாம் போதாமையாக இருக்கின்ற பொழுது எப்படி நீங்கள் கொண்டாட்டம் என்று பேசுகிறீர்கள்? பாருங்க, தமிழ்ல கெட்ட வார்த்தை கூட அவ்வளவு அழகா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை தான் ஊழல். இப்போ ஊழல் நான் என்ன அர்த்தம்னா, மண் என்றால் இறுக்கமானது, மண் அல் என்றால் இறுக்கம் தளர்ந்தது, ஊழ் என்றால் விதிகளுக்கு உட்பட்டது, ஊழ் அல் என்றால் விதிகளுக்கு உட்படாதது. ஊழல்னு பேரு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் பாடினார். குறுக்க வழியில் வாழ்வை தேடிடும் குருட்டு மனிதரடா, இவர் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டிடும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. ஒருத்தன் வீடு கட்டினாங்க. இந்த கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டிடும் திருட்டு உலகம் சொல்றோம்ல, அது என்னது? ஒருத்தன் ஒரு வீடு கட்டி இருந்தான், கிரக பிரவேசத்துக்கு கூப்பிட்டான். போனான் ஒருத்தன், 4 மாடி சூப்பரா இருக்கு, எப்படிடா கட்டுனேன், வா மேல மாடிக்கு வானா. மாடிக்கு போனான். அங்க பாரு, என்னது பாலம் தெரியுதா? தெரியுது, நான் தான் டெண்டர். ஓ, அதான் வீடு. வந்துட்டான் இவன். ஒரு 3 வருஷத்துல இவன் 5 மாடி வீடு கட்டிட்டான். பார்க்க வந்தவன் இந்த ஏற்கனவே வீடு கட்டி டெண்டர் எடுத்து வீடு கட்டினால அவன் வந்தான் கிரக பிரவேசத்துக்கு. எப்படிடா ஒரு வருஷத்துல 5 மாடி மேல மாடிக்குவா? என்னடா என்னடா காட்ட போற? அங்க ஒரு பாலம் தெரியுதா? தெரியலடா, அதான் இது.
இவர் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டிடும் திருட்டு உலகம். போதாமையால் நிரம்பி இருக்கிறோம் நாம். எதை வேண்டுமானாலும் கொள்ளையடித்துக் கொள்ளலாம். இப்ப பாருங்களேன், நான் ஐயா 13 வயசுல நான் வந்து பொன்னியின் செல்வன் படிச்சேன். 1500 பக்கம் மடக்கி மடக்கி படிச்சேன். 14 வயசு வரைக்கும் நம்பினையா, வந்தியத்தேவன் வருவான், குதிரையில வருவான், பஞ்ச கல்யாணி குதிரையில வருவான். மொட்டை மாடியிலிருந்து நான் இப்படி எட்டி பார்க்கும்போது மேல பார்த்துட்டு பேபி கம் அப்படின்னு கூப்பிடுவான். நாம எகிரி குதிச்சா கரெக்டா பஞ்ச கல்யாணி குதிரையை நம்மள ரிசீவ் பண்ணிட்டு பறந்து போவாங்க. நான் கற்பனை இருந்திருக்கேன் ஐயா. இப்ப சமீபத்துல பொன்னியின் செல்வன் படம் பார்த்தேன். நல்ல வேளை அவன் வரல. அது மணிரத்னம் சார் பொன்னியின் செல்வன்ல மணிரத்னம் சாருடைய வந்தியத்தேவன் அவன். என் வந்தியத்தேவன் இல்லை. யாரோ ஒருவன் கற்பனைக்கு என்னுடைய வாழ்க்கையை நான் பலி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இன்று இருக்கிறேன். நான் திண்டாட்டத்தில் தான் இருக்கிறேன். எனக்கு கொண்டாட்டமாக இல்லை. மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்றைக்கு குழந்தைகளுக்கு இருக்கிறதா? நான் உங்க வீட்டிலேயே கேட்கிறேன், நீங்க எவ்வளவுதான் கொண்டாட்டமாக அவங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கி கொடுத்துருங்க இந்த பிள்ளைகளுக்கு. நானும் நீங்களும் சின்ன பிள்ளையாக இருக்கின்ற பொழுது கையில் கிடைத்த ஒரு ரிப்பனோ ஒரு சிறிய கிளிப்போ ஏற்படுத்தி அந்த மகிழ்ச்சியை இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் அதை தந்து ஏற்படுத்தி விட முடியுமா? அவர்கள் மகிழ்கிறார்களா? ரெண்டே கேள்வியில வாழ்க்கை முடிஞ்சு போகுது. Why not, so what? Why not? எப்பா இவ்வளவு பெரிய காசு உனக்கா? ஏன் கூடாது? டேய் இது எனக்குடா, எனக்குதான் சோ what? பெரியவர்களிடத்தில் மரியாதை கிடையாது. அவங்க சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டார், என் தாத்தா ஒரு லூசு. இவர் சொல்லியிருப்பாரு அவர் தாத்தா கிட்ட. இன்றைக்கு குழந்தைகளுடைய மொழியில் மரியாதை இருக்கிறதா? நான் ஆசிரியை, முதல்ல எல்லாம் வணக்கம் சொல்லிட்டு போவாங்க, இன்றைக்கு அப்படி போறாங்க. பாடியில ஒரு ஜெர்க்கு கூட கிடையாது, ஒரு சிறிய வணக்கம் கிடைக்கவில்லை இன்றைக்கு. பெரியவர்கள் வந்தா எழுந்து நிற்கக்கூடிய மரியாதை தெரியவில்லை இந்த சமூகத்திற்கு. என்ன பெரிய கொண்டாட்டம் உங்களுடைய கொண்டாட்டம்? எல்லாம் சாமானியவர்களா? எல்லாம் சாதாரணமானதா? வறுமை இருக்கிறது. ஏன் தெரியுமா வறுமை இருக்கு? உழைப்பு இருக்குங்க. ஆனா முதல்ல எல்லாம் கல்வி பர்ஸ்ல இருக்கிற பணத்தை தாங்க குறி வச்சுது. இன்னைக்கு சொத்தை குறி வைக்குதுங்க. பத்திரத்தை எழுதி கொடுத்தாதான் உங்களுக்கு பிள்ளைக்கு படிப்பு. சாதாரணமான சொல் இல்லை. வேலை இருக்கிறதா? வேலை வாய்ப்பு இருக்கிறதா? கொரோனா வந்தது என்று எங்களுடைய அணியில் பேசினார்கள். எவ்வளவு பேர் என்ன பாசிட்டிவா இருக்கிறாங்க, ஜாலியா பேசிட்டு போறாரு மோகன் சார். எத்தனை பேர் உயிர் போனது? எத்தனை லட்சக்கணக்கான உயிர்கள் போனது.
என்ன கொண்டாட்டம்? தாயும் தந்தையும் அண்ணனும் தங்கையும் இழந்து தனியாக இருக்கக்கூடிய பிள்ளை என்பது என்னுடைய காலேஜ்ல படிக்கிறார். என்ன திண்டாட்டம் இல்லை என்று சொல்கிறீர்கள்? எல்லாம் கொண்டாட்டம் தானா? காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாழுக்கு உழைத்தோமடா தோழா பசையற்று போனோமடா, பாலின்றி பிள்ளை அழும் பட்டினியால் தாய் அழுவாள், வேலையின்றி நாம் அழுவோம் தோழனே வீடு முச்சூடம் அழும் என்று பாடின தோழர் ஜீவாவினுடைய குரல் இன்றைக்கும் இந்த சமூகத்தில் ஒலிக்கக்கூடிய காலகட்டம் இருக்கிறதா இல்லையா? நாம் சாதாரணமாக நினைக்கிறோம், இல்லை. என்ன துக்கம் தெரியுமா எங்களுக்கெல்லாம்? எங்கள் 3 பேருக்கும் இருக்கிற துயரம் என்ன தெரியுமா? இன்றைக்கு ஆடம்பரமே அடிப்படை தேவையாயிடுச்சுங்க. ஒரு காலத்தில் அடிப்படை தேவை என்பது மிக மிக சுலபமாக இருந்தது. இன்றைக்கு ஆடம்பரம் தான் அடிப்படை தேவை. அடிப்படை தேவையே ஆடம்பரமாக இருக்கின்ற பொழுது சம்பாதிக்கின்ற ஒரு ஆணுக்கோ சம்பாதிக்கின்ற ஒரு பெண்ணுக்கோ எப்படி மாதம் சரியாக விடியும் என்று நான் கேட்கிறேன். இந்த பகுதியில எப்படின்னு தெரியலீங்க. நான் சென்னையிலிருந்து வருகின்றவள். சென்னையில குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபாய் நீங்கள் சம்பாதித்தால்தான் மானத்தோடும் மரியாதையுடனும் ஒரு மனைவி 2 பிள்ளைகளோடு தாய் தந்தையரோடு ஒரு குடும்பத்துல வாடகை வீட்டுல வாழ முடியும். 1 லட்சம் ரூபாய்க்கு எங்கே போவது? இருக்கிறதா? அவ்வளவு சம்பாத்தியம் இருக்கிறதா? மருத்துவத்திற்கான செலவுக்கான பட்டியல் தெரியுமா உங்களுக்கு? இங்க பல்லு வலின்னு போறோங்க, பல்லு வலின்னு போறோம். சாதாரணமான ஒரு பல்ல செக் பண்றதுக்கு 18,000 ரூபாய் ஆகுதுங்க. கணக்கு போட்டு பாருங்க. ஜலதோஷம் என்று போகிறோம், 7 நாட்கள் மருந்து கொடுக்கிறார்கள். 8,000 ரூபாய் குறைந்து அந்த ஜலதோஷத்தை நம்மால் வெளியேற்ற முடியவில்லை. எவ்வளவு திண்டாட்டம் நீங்க சொல்லலாம். ஆனால் இது வளர்ச்சி இல்லை, வீக்கம் என்று நான் நினைக்கிறேன். குடும்ப உறவுகள் எப்படி இருக்கு? காணும் பொங்கல்ன்ற ஒரு நாள் வரதே உறவுகளை பார்க்கறதுக்காக இந்த சுருங்கி போச்சா இல்லையா நம்முடைய வாழ்க்கை? என் தோழன் கபிலன் மகள் கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி தற்கொலை செய்து கொண்டு செத்து போனாள். 28 வயது அவளுக்கு. அவன் எழுதுகிறான், கவிதை எழுதுகிறான். மகள் என்கின்ற கவிதை நூலை வெளியிட்டிருக்கிறான். அந்த கவிதை நூலை படித்து பார்த்தால் தெரிகிறது எங்கே நாம் சரிந்து கிடக்கிறோம் என்று. என் வாசலில் கிடக்கிறது அவள் செருப்பு, ஆனால் எங்கே போனாள் என்று தெரியவில்லை என்று எழுதுகின்ற பொழுது மனம் கலங்குகிறது. அவள் தந்த கோப்பையில், தேநீர் கோப்பையில் எறும்பாய் செத்து மிதக்கிறேன் என்கிறான். நான் யோசித்து பார்க்கிறேன், எப்பொழுது அந்த விபத்து நடந்தது? நல்லாதான்பா பேசிட்டு இருந்தா. பள்ளிக்கூடத்துல பிள்ளைய கூட்டிட்டு வர்றதுக்காக என் வைஃப் போயிருக்கா, நான் கீழே இருக்கிறேன், அவன் மேல 3வது மாடியில. நான் ஒண்ணு சொல்றேன், இதோ இந்த சண்முக வடிவேல் போல் ஒரு பெரியப்பனோ ஒரு தாத்தனோ வாசலில் உட்கார்ந்து இருந்தால் அந்த பெண் தூக்கு போட்டு செத்து இருப்பாளா?
பேசுவதற்கு இன்றைக்கு உறவு இருக்கிறதா? போதாமையால் நிரம்பி வளர்கிறோம் நாம். கணவன் மனைவியிடத்தில் பேசிக் கொள்வதற்கு வாய்ப்பில்லை. சாப்பிட்டாச்சா? பிள்ளைங்களா சாப்பிட்டாச்சா? செலவுக்கு ஏதாவது காசு வேணுமா? படுத்து தூங்கு. இந்த 4 வார்த்தை தவிர புருஷன் கிட்ட என்ன வார்த்தை கிடைக்குது நமக்கு? மனைவி பேசுவதை கேட்க முடிகிறதா? கணவன் ஏதேனும் ஐயா சொன்னாரு, உட்கார வச்சு எங்க அப்பா ஜவுளி கடைக்காரரு, உட்கார வச்சு எங்க அம்மா கிட்ட எங்க அப்பா பேசுவார், புரிஞ்சாலும் புரியலாலும் கேட்கொண்டு பேசுவதற்கு நேரம் இருக்கிறதா? இல்லை இல்லையா? அப்படி என்றால் போதாமையால் நிரம்பி வளர்கிறோம். உணவு கலாச்சாரம் இல்லை. உணவு கலாச்சாரத்துக்கு திண்டாட்டம் இருக்கு. ஒரு நாளைக்கு நான் இப்படி வெளிப்படையா கேட்கிறேன் ஐயா, எனக்கு ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? Sukisivam ஐயாவுடைய பட்டி மண்டபங்களில் மட்டும்தான் நான் பேசுகிறேன். என்ன காரணம்? மற்றவர்களோடு ஏன் நான் களமாடுவதில்லை? ஒரே காரணம் தான், அவர் நடுவராக இருக்கின்ற பொழுது பேசுகின்ற பேச்சு எனக்கு 1000 புத்தகங்களை வாசிக்கக்கூடிய அந்த அறிவை தருகிறது. அவர் தருகின்ற தீர்ப்பு தீர்ப்பு அல்ல, அது தீர்வாக இருக்கிறது என்பதற்காக நான் சொல்லுகிறேன். உங்களிடத்தில் நான் கேட்கிறேன், இன்றைக்கு ஒரு காலகட்டத்துல காலையில ஒரு இட்லி வச்சா ஒரு சட்னி தான், மத்தியானம் ஒரு சோறுனோ ஒரு ரசமோ ஒரு பொரியலோ அல்லது ஒரு காரக்குழம்போ ஏதேனும் ஒரு தொட்டுக்கிறதுக்கு அவ்வளவுதான். சாயந்தரத்துக்கு மத்தியானத்து வச்ச காரக்குழம்போட அந்த இட்லியோ தோசையோ சாப்பிட்டு பழக்கப்பட்டவர்கள் நாம். இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களில் உணவு கலாச்சாரம் அப்படித்தான் இருக்கிறதா? மாறி போச்சா இல்லையா? அப்படி என்றால் எப்படி கொண்டாட்டம் வரும்? திண்டாட்டம் தான் வரும். நான் சென்னையில பாக்குறேன், பொங்கலுக்கு சோறு கிடக்குது தெரு. என்ன யான்னு பார்த்தா ஒரு ஆய்வு, தினந்தோறும் ரோட்ல கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறதுங்க, கொண்டாட்ட நாள் வந்த உடனே வீட்டுல உட்கார்ந்து. மாறி போச்சா இல்லையா வாழ்க்கை? பிரியாணிங்கிறது வருஷத்துக்கு 2 வாட்டி தாங்க சாப்பிடுவோம். இன்னைக்கு தினம் தினம் சாப்பிடுகிறோமே, இது என்ன கொண்டாட்டமா? இது வீக்கம், நோய்க்கான அறிகுறி. இதைத்தான் நான் போதாமை என்று நான் சொல்லுகிறேன். அன்பு இருக்கிறதா? காதல் இருக்கிறதா? இன்றைக்கு பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்றானே தொல்காப்பியன். பொய்யும் கோபமும் வலுவும் விஞ்சி நிற்கக்கூடிய இந்த சமூகத்தில் ஒருவன் சொல்லுகிறான், இப்படி இருக்குங்க காதல். சமீபத்தில் ஒருத்தன் எழுதணும், தகித்து இருக்கிறேன், கடலளவு நீர் இருந்தாலும் குடித்து விடுவேன், காணல் நீரே நீயாவது கண்ணில் பட மாட்டாயா? என் பெண்ணே, என்னை காதலிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு துரோகமாவது செய்துவிட்டு போ. இப்படி இல்லை இருக்கிறது காதல். எங்கே பார்த்தாலும். நான் ஐயா, நான் 2 செய்தியோட நான் நிறைவு செய்யறேன். தொடர்வண்டிக்கு நேரமாகுது.
2-3 நாட்களுக்கு முன்னால் அரியலூருக்கு ஆத்தூருக்கு பக்கத்துல ஒரு ஸ்கூல்ல பேச போயிருந்தேன். குழந்தைகளை எழுச்சிப்படுத்துகின்ற பேச்சு, கவனம் குறையாமல் இருக்க வேணும்னு நான் பேசுறேன். அப்போ என்னுடைய தோழி ஒருத்தி சபையில உட்கார்ந்துருக்கா. அவங்க பக்கத்துல ஒரு 65 வயசு அம்மா. அவங்க நான் என்ன பேசினாலும் அதுக்கு கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நான் பாம்பு பத்தி ஒரு கருத்து சொன்னேன். அந்த அம்மா சொல்லுது, நேற்று கூட தான் நான் 2 கெட்டு விதியை நடிச்சேன், இந்த அம்மா என்ன ஒரு பாம்பு பத்தி இவ்வளவு பெருசா பேசுது அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, கமெண்ட் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுல கடைசி அந்த அம்மா சொன்னாங்களா, இந்த வாய்க்கிலேயே பேசுதுல அந்த அம்மா, அந்த அம்மா கிட்ட போய் சொல்லு, பொண்டாட்டி கிட்ட அடி வாங்காம இருக்கிறது எப்படின்னு சொல்லி தர சொல்லு. அதே மலர்வி அவங்க ஜாலியா பேசிட்டு போறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னு பேசிட்டு போறாங்க. அடிக்கலாமா? அடி வாங்குகின்ற பெண்கள் இருக்கிறீர்களா இல்லையா? குடும்பத்தில் அடிக்க அடி வாங்குகின்ற பெண்கள், அடிக்கிற ஆண்கள் இருக்கின்ற வரைக்கும் என்னங்க உங்களுக்கு கொண்டாட்டம்? வன்முறை என்னை துன்புறுத்துகிறது, அது என்னை அழ வைக்கிறது என்கிறாள் லிடியா காட்சா. வன்முறை தீராமல் இந்த வாழ்க்கையில் சாதாரண ஜோக்கா பேசிட்டு போறாங்க. இன்றைக்கு வாடா போடா என்று பேசுகிறார்கள் என்று மரியாதை நான் இப்படி கேட்கிறேங்க, ஓப்பனா கேட்கிறேன். இங்க நிறைய இந்த காரைக்கால்ல பார்த்த நிறைய இந்த போஸ்டர் கலாச்சாரம். கல்யாணத்துக்கு முன்னாலேயே ரிசப்ஷன், ரிசப்ஷனுக்கு முன்னாலேயே ஒரு ஷூட், வெட்டிங் ஷூட். அவ்வளவு நெருக்கமா நீங்கள் தேனிலவில் கூட இருக்க முடியாதபடிக்கான நெருக்கத்தில் அந்த படங்களை போடுகிறீர்களே, இது கலாச்சாரத்திற்கான போதாமையா இல்லை கொண்டாட்டமா? திருமணம் நடந்து முடிந்ததற்கு பிறகு நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்கின்ற அங்கீகாரத்திற்கு பெயர் தானே திருமணம். அதற்கு முன்னால் அவ்வளவு பெரிய போஸ்டர் போடுறதுக்கு உங்களுக்கு எந்த கலாச்சார அமைப்பு, பண்பாட்டு அமைப்பு உங்களுக்கு அதிகாரம் தந்தது? இதை கேட்பதற்கு ஆள் இல்லை என்றால் இந்த கலாச்சாரம் இன்னும் திண்டாட்டத்தில் இருக்கிறது என்று நான் பேசாமல் எப்படி கொண்டாட்டம் என்று பேசுவது? ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த அம்மா சொல்லுச்சு, சண்டைனா அப்படிதான் பாருங்க, அமெரிக்காவுக்கு இப்பதான் போயிருக்க, கஷ்டப்படாத, சமாதானம் போயிடு, சமாதானம் போறதை பத்தி இருக்கட்டும், இந்த டெட் பாடி என்ன பண்றதுன்னு சொல்லுச்சு அந்த பொண்ணு. சண்டை அப்படிதான் போய் நிக்குது, சண்டை டிவோர்ஸ்ல தான் போய் நிக்குது, சண்டை மரணத்தில் தற்கொலையில் போய் நிற்கின்ற பொழுது என்ன கலாச்சாரத்தினுடைய திண்டாட்டம் இங்கே இருக்கிறது? உறவுகளினுடைய திண்டாட்டம் இருக்கிறது, சம்பாத்தியத்தின் திண்டாட்டம் இருக்கிறது. வாழ்க்கை அடிப்படையில் நீங்கள் கொண்டாட்டம் என்றால் அது ஏதோ ஒரு வேளை வந்து போகின்ற மின்னல் கீற்றுதான். முழுமையான வானம் என்பது இன்னும் திண்டாட்டமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு.
கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும்.